ஹாய் மக்கள், இன்னைக்கு நம்ம கிராணி சாப்டர் டூவில் மெயின் டோர் எஸ்கேப் தான் பண்ண போகிறோம். வாங்க. ஓமோ, சீக்கிரமா போ. வரேன்டா, ரெண்டு பற்றி சாவடிக்க. ம் ம் எங்கே வச்சுருக்காங்க? அட பாவியலா, உனக்கு உங்களுக்கு நான் என்னடா துரோகம் பண்ணேன்? எதை எதுக்குடா வச்சுருக்கீங்க? ஃபஸ்ட்டு நம்ம எஸ்கேப் ஆகிற வேலையை பார்க்கணும். இருடி, போன வாட்டி முன்னே சாதாரணமாக விட மாட்டேன், ரெண்டு பற்றி சாவடிச்சிருவேன். ஆளுங்களையும் மூஞ்சிகளையும் பாரு. ஐயோ வந்துட்டா. ஏய், இது உன்னை இதாவது பண்ணி தொலைஞ்ச போறேன்டி, போடி. ஆளை வத்தால சீ. நான் உனக்கு ஏதாவது துரோகம் பண்ணேனா? என்ன துரோகம் பண்ணேன்? அடி பாவி, நாங்களே அடியே வாங்காம போனேன். ஏய், நீ ரொம்ப கத்துற, நான் அடிச்சு கிடிச்சிட போறேன். வா, யாராவது கிராணிக்கிட்ட கத்திக்கிட்டு இருக்கிறத போட்டா நீ வேற. நான் வந்து உங்க ரெண்டு பத்தி தள்ளி விட்டு சாவடிச்சிருவேன். ஷோபா, இங்க போற மாதிரியே தெரில. சொல்றேன் கிராணி, சொல்றேன். கூட்டு களவாணிகளா, இப்படிதான் பண்றீங்களா? ஐயோ, கிழட்டு பையன் வேற அங்கிட்டு இருந்து வந்துட்டு இருக்கான். இதே எருமாடு போடா. உன் மூஞ்சியை பார்க்க எனக்கு பிடிக்கவே இல்லை. அப்போ கூட உள்ள வந்திருக்க எரும மாடு. எம்புட்டு தைரியம் இருந்தா நீ எதுவே எரும மாடுன்னு சொல்லுவ. வாட்டோ, இன்னைக்கு என் கதம் கதம் தாண்டா. இன்னைக்கு சாவடிக்கல என் பேர் விஷாலே இல்லைடா. அவனை சாவடிச்சு அடிக்கிறேன்டா. வாடா வாடா டேய் கழட்டு பையல, நீயா நானான்னு பார்த்துடலாம்டா. ஏய் வாடா எருமை. யோ, எம்புட்டு தைரியம் என்னை ஒத்திக்கு ஒத்தி கூப்பிடுவா. வாடா, உன்னை அடிச்சு சாவடிச்சிடுறேன். ஓ செத்துத்தோ, சீ செத்துப்போ.
நீ செத்துப்போ. ச்சே, irritating fellows, go that side. டே கெழுட்டு பேலே, டே கெழுட்டு பேலே, டேய் எருமாடே இப்படி படுத்திருக்க, நான் அப்புறம் செக்யூரிட்டி எடுக்கிறதே? ஏய் தள்ளுறா, நீ வந்தேன்னா தடியை வச்சு நானும் அடிச்சிட போறேன்டா, எந்திரா. சுப்பா செக்யூரிட்டிக்கு வந்துட்டான். திறந்து தொலை. சி, இதுக்குள்ள ஏதாவது வச்சிருக்காங்களா? எதுவுமே இருக்காது. எருமை மாடு வீடு கொளுத்தி விட்டுறான்டா. ம், இந்த ட்ராவில் ஏதாவது வச்சிருக்காங்களா? எதுவுமே இல்லை. வீடை கொளுத்துறானா இல்லையான்னு பாருங்க. மறந்துட்டாங்க. கொளுத்துறேன்னு சொன்னோன்னே இவங்களே மறந்துட்டாங்க. ம், இது ஆ தேவைப்படுற பொருள் மறந்துட்டேன். இதை வச்சு தான் நம்ம அந்த கேட்டே தூக்க போகிறோம். கேட்டை தூக்குறேன்னா இல்லையோ அவங்க என்னையே தூக்கிடுவாங்க. அதுக்குள்ளே நம்ம கேட்டை தூக்கிடலாம். ஷபா மக்களே, எனக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது. சப்போர்ட்டே வர மாட்டேங்குது உங்ககிட்ட இருந்து. ஏன் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேறீங்க? நான் கெஞ்சி கெஞ்சி கேட்குறேன், தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. எல்லாரும் மாதிரி தான் நானும் போடுறேன், ஆனால் எனக்கு மட்டும் ஏன் ஒழுங்காக வர மாட்டேங்குதுன்னு தெரில. தயவு செஞ்சு கெஞ்சி கேட்குறேன், தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ் மக்களே. நீங்கள் சொல்கிற கமெண்ட்டில் வர கேமை கூட சொல்லுங்கள். எவ்வளோ ஹாரராக இருந்தாலும் பரவாயில்ல, நான் செத்தாவது உங்களுக்கு விளாண்டு காட்டுறேன் மக்களே. ப்ளீஸ் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு கமெண்ட் பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்கும். நீங்கள் கமெண்ட் பண்ணுற டாஸ்க் எனக்கு பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்கும். ப்ளீஸ் பண்ணுங்களேன். இப்போ நான் ஒரு ரெண்டு கேம் சொல்கிறேன் மக்களே, அதில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், விளாண்டுடலாம். இல்லை உங்களுக்கு வேறு கேம் சொல்லணும்னா பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கேம் கிரானியில் சீவர் எஸ்கேப், அதுவும் டெட்டி பேரோட, அது பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு கிரானி சாப்டர் டூ எடுக்க மாட்டேன். கிரானி சாப்டர் த்ரீல கேட் எஸ்கேப், அதுவும் ஹார்ட் மோடில். இது ரெண்டுத்துல ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. நான் லாண்டுக்கு சத்தியமாக காட்டுறேன். ப்ளீஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மக்களே, ப்ளீஸ். இதுக்குள்ள போல்கி தூக்கி குப்பையில போடுறா. வேற என்ன இருக்குது? எதுவுமே இருக்காது. சி அப்பா பிரெஞ்சு இருக்குது, இதில் எதுவும் இருக்காது மக்களே. எனக்கு இன்னொரு டவுட்டு, சில கேமில் பிசியில் தான் விளாட முடியுமா? என்கிட்ட பிசியே இல்லை மக்களே. செத்து போ, நான் வேணா பிசி தரவா? ஓ பிசி குப்பையில போடுறா. எனக்கு ஏன் இருக்குச்சோ மக்களே, என்கிட்ட பிசி இல்லை. வேறு ஏதாவது பிசியே இல்லாமல் மொபைலில் கேம் விளாடுற மாதிரி ஏதாவது லிங்க் இருந்தால் சொல்லுங்கள், அதை நான் விளாண்டு காட்டுறேன். பார்ப்போம். எனக்கு பிசி வாங்கி தருவாங்களான்னு டவுட்டு தான், அவங்களாம் வாங்கி தர மாட்டாங்க. சரி போவோம். மறுபடியும் அடிச்சிருவானோ கிழமை தடியில் டொம்முன்னு அடிச்சிட்டான். போவி போவி, திரும்பியும் அங்கே தான் இருப்பா கிழவி.
எத்தனை தடவை அடி வாங்கினா பத்தாதா? சும்மா சும்மா அடி வாங்க வந்துகிட்டே இருக்க. ஏ நான் அடி வாங்க அடி வரேன், தப்பிக்கிறதுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன்டி. ஏன்டி இப்படி பண்ற? நான் மட்டும் நீ ஐயோ இதான் பாப்பா இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்கா எருமை மாடு கிழவி.
எவ்வளவு தைரியம் இருந்தா நீ என்னையவே எருமை மாடுன்னு சொல்லுவ?
அப்படிதான் சொல்லுவேன். என்ன பண்ணுவ?
உன்னைய அடிக்காம விட மாட்டேன்.
சத்தம் கேட்கல.
உன்னைய அடிக்காம விட மாட்டேன்.
கொத்தாத. சி இப்படி பண்றா. குரோனு அவன் உன்னை கிண்டல் பண்றானோ, நான் பாத்துக்கிறேன். என்ன பாத்துக்குவ?
ஐயோ, நான் அவன் அவனை அடிச்சுட்டேன்.
கிழவெல்லாம் சிரிக்கிற மாதிரி நம்ம வந்திருக்கேன். என்ன பண்றது? இந்த கன் எடுத்துக்கலாம். சதத்தை போட்டு இந்த கிழவனை கிழவி முதல் முடிச்சு விட்டுறலாம்.
ஏய், என்னடா?
சாகும் போது கூட அப்படியே போஸ் கொடுத்துட்டே படுக்கிறாங்க. ம் கிழவா கிழட்டு பயலே வாடா பாப்போம். ஏ வாடா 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 சாவுடா. ஓ பாவம்டா, எனக்கு அழுக வருது. ஆனால் சாவடிப்பேன். என்ன நீங்கள் என்னை சாவடிச்சிருக்கீங்க, என்ன சாவடிச்சு தான் தீருவேன். இந்த கண்ணுவே கிளவி படுத்து மறைச்சிட்டா. எருமை மாடு கிளவி. இதுக்குள்ளே தான் பார்த்துட்டோமா? எதுவும் இருக்காது. பார்த்துட்டோம்ல, அப்புறம் எப்படி இருக்கும்? இப்போ இன்னொரு வேலை. கிழவன் தள்ளுறா டே, இனி விடுடா. விடுறானா பாருங்களேன், பிடிச்சி வச்சிருக்கேன் எருமை மாடு கிழவா. நம்ம செயின் கட்டுறதும் ஷாக் ஷாக் எடுத்துட்டோம். நெக்ஸ்ட்டு அந்த கேட்டை எடுத்துட்டோம். ஏன்னா நம்மளுக்கு டோர் ஹேண்டில் பேட்லாக்கி மட்டும் வேணும். முதல்ல அந்த குட்டி சாத்தன்ட்ட என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். ஒன்றுமே இல்லை. இந்த வீடு எதுக்கு இருக்கு? கொளுத்திர வேண்டியதான் போயிட்டு இருந்தா கொளுத்துறேன்னா இல்லையான்னு பாரு. கொளுத்துறேன்னா என் பேரை நான் மாற்றி வச்சுக்கிறேன். இதுக்குள்ளே சே சி இதுக்குள்ளே என்ன இருக்க போகுது? நான் அந்த குட்டி சாத்தான்ட்டெல்லாம் பார்க்கணும். சரி இது சுருட்டி விட்டுறலாம். சுத் சுற்றி விட்டுறலாம். சுற்றி விட்டாச்சு. அடுத்து நம்ம போயிட்டு ஸ்டன்கன் எடுக்கணும் அப்படின்னு சொல்ல மாட்டேன். குட்டி சாத்தானை கொல்லாமலே அவனை பாசமாக சாப்பாடு கொடுத்து அவன்கிட்ட இருந்து எடுக்கலாம். அதுக்கு முன்னாடி கிழவன் கிழவி வந்திருப்பாங்க. என்னதான் சோறு கொடுத்தாலும் அவங்களுக்கு இறக்கறப்படுற மனசே இருக்காது, அடிச்சு போட்டுருவாங்க. அதனால வந்து நம்ம இவங்கள போட்டு தள்ளிட்டு போவோம்.
மேலே என்ன இருக்குன்னு இது வரையும் பார்க்கவே இல்லை. நான் மேலே பார்த்துக்கிறேன். இங்கே தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு வேறு ஏதாவது இருக்கும். ஒன்றுமே இல்லையா? நான் வேறு ஏதாவது இருக்கும் தான் நினச்சேன். ஆனால் ஒன்றுமே இல்லை. என்னதான் சொல்கிறது? இதில் எதுவும் இல்லை, இதில் எதுவும் இல்லை, இதில் தூக்கி குப்பையில போடுறா. ம் ஸ்லெண்டர்மேன் அண்ணா கிட்ட இருக்குமா? எனக்கு பிடிச்சதுலே ஸ்லெண்டர்மேன் அண்ணா தான். அவங்க தான் அமைதியாக இருப்பாங்க. ஸ்லெண்டர் நாற்கள் ஓட்டவாயி. ம் ம், லா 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 லா. கிழவி அடிக்க போக போகிறேன். சொட்ட மண்டை கிழவி, மொட்டை மண்டை கிழவன், ரெண்டு பேர்த்தையும் அடிக்க போகிறேன். நீ அடிக்கிறதுக்குள்ள நான் அடிச்சிட்டேன். சிம்பிள். கிழவன்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும். அவன் தான் குடு குடு குடுன்னு வந்து டும்முன்னு அடிச்சிட்றான். ம் இங்கே பாரு கிழவா, உனக்கு அவ்வளோதான் மரியாதை. ஒழுங்கா வந்து என்கிட்ட அடி வாங்கிட்டு போயிரு. என்னடா தொண்டை கடிச்சா குரலாம் மாறிடுச்சு. கிராணி பண்ண சதி வேலை. இப்படி படுத்திருக்காங்க பாருங்களேன் எருமை மாடுங்க. இப்போ குட்டி சாத்தானுங்க போய் சோறு போட்டுடலாம். மிஸ்டர் மீட்டு, மீட்டை பார்த்தாலே மிஸ்டர் மீட்டு ஞாபகம் வருது. இருக்கிறதுலே மனுஷ கறி தின்ற எருமை மாடு தான் அந்த எருமை மாடு தான். அந்த எருமை மாடெலாம் விளாட முடியாதுன்னு நினைக்கிறேன். ஐயத்தே கடிக்கிற மாதிரி வந்தான். சோறை போட்டுட்டு அவன் தின்னு முடிக்கிறதுக்குள்ள டக்குன்னு எடுத்துடலாம். நம்ம கிராண்ட் ஸ்பைடர் ஸ்பைடர் சாப்டர் இருக்குல்ல, அந்த சாப்டர் மாதிரி தான் இந்த குட்டி சாத்தான் சாப்டரும். போட்டு தொல்லை வச்சுக்கோமே என்னங்க, அதில் ரொம்ப ஒரு மாதிரி கொடூர வாய்ஸ் வரும். அது வேறு யாரும் இல்லை, அந்த எருமை மாடு வாய்ஸ் தான். சரி, இதை வச்சு நம்ம இதெல்லாம் எடுத்து விட்டுறலாம். இப்போ நம்மளுக்கு ஒரே ஒரு பொருள் பேட்லாக்கி. அது கிடச்சிச்சின்னா எஸ்கேப் is completed. ஆனால் அது கிடைக்க மாட்டேங்குது. ச்சே, இந்த பாக்ஸில் ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா போனோட்டி இந்த box. Hey jolly, padlock is here. Jolly jolly, escape ஆக போகிறது உறுதி. டோர் ஹேண்டில், சே டோர் ஹேண்டிலே மறந்துட்டு. டோர் ஹேண்டில் இங்கே தான் இருக்குப்பா. நான் கூட தப்பிச்சிடலாம்னு நினச்சேன். பேட்லாக்கி மட்டும் போதும்னு நினச்சேன். ஆனால் இப்போ டோர் ஹேண்டில் தேவைப்படும். அப்பா டோர் ஹேண்டில் மொத கொண்டு அந்த கிழட்டு பையன் திருடி வச்சிருக்கான். போட்டுடலாம். வச்சிட்டோம். நெக்ஸ்ட் நம்மளுக்கு தேவைப்படுறது பேட்லாக்கி. எங்கே இருக்குன்னு பார்த்துட்டோம். அதை எடுக்கிறது மட்டும் தான் நம்ம வேலை. ஆனால் அதை எடுக்க விட மாட்டாங்க. ம் யாரும் இல்லையே. போனாட்டி இங்கே தான் இந்த கிழமைகிட்ட அடி வாங்குவேன். திரும்பி வந்து சர்ப்ரைஸ், நான் உன்னை அடிக்க போறேன்டா குட்டி பேராண்டி அப்படி சொல்லிட போறான். சரி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தப்பிக்க போகிறோம். ஷார்ட்கட்டே யூஸ் பண்ணிக்கலாம். இது வேற. கிழவா கிழவி பாய். ஐயோ கிழவி நிற்கிறா.
உன்னை விட மாட்டேன்.
விட மாட்டேன்னு கதவுக்கு முன்னாடி போய் நிற்கிறாளே. எருமை மாடு தள்ளுடி. ஐயோ துரத்துறாளே.
ஏய், உன்னை சும்மா விட மாட்டேன். கீழே வாடா டேய்.
ஐயோ துரத்துறா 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 துரத்துறா. ஐயோ எப்படாடி வந்த? நான் எப்போ வந்துட்டேன். உன்னை அடிக்காம விட மாட்டேன்டா வாடா. ஐயோ ரெண்டு பேரும் அடிக்காம நீ சா வச்சு ஐயோ எஸ்கேப் பண்ண விட மாட்டாங்க போல இருக்கே. பாரு ஏதாவது பேசி தீர்த்துக்கலாம். டோ பம்மம் ஒன் மந்த் ஓகே, பேசி தீர்த்துக்கலாம். எனக்கே தொண்டை வலியில இருக்கேன். ப்ளீஸ் பேசி தீர்த்துக்கலாம் கிழவா ப்ளீஸ். அப்படியே போயிரு அப்படியே போயிரு, உன்னை போட்டு தள்ளிடுறேன். ஸ்டன்கன் எடு, சாவடிப்போம்.
நம்ம போராண்டு பேசி தீர்த்துக்கலாம்னு சொல்லிட்டோம். ஓ
பேசி தீர்த்துக்கலாம் சொன்னது உங்களை, நான் இல்லை பேச மாட்டேன். பீச்சு தான். ஓகே கிழவை வா பாப்போம். கிழவி ஏ கிழவி எங்க இருக்க? உனைய பண்ணா புருஷன் வந்துடுவான்.
ஏய், பேசி தீர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அடிச்சு போட்டான். நான் அடிக்காம விட மாட்டேன்.
பொறுமை வேணும் ராசாத்தி. இப்போ நான் தப்பிக்க போறேன் ரோசா. ஓகே மக்களே, கடைசி வரை வீடியோ பார்த்த எல்லா செல்லக்குட்டீஸ் மக்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த எஸ்கேப் சொல்லியிருந்தேன்ல, அதை போடுங்க பார்ப்போம் கமெண்ட் எப்படி வருதுன்னு. டே பாய்டா கிழவா கிழவி. தப்பிச்சு ஓடிட்டோம் குடு குடு குடுன்னு.
அவங்க தப்பிச்சு போயிட்டாங்க.
ஆமா என்ன பண்றது, நம்மளை அடிச்சிட்டோம். பேசி தீர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நம்மளை அடிச்சிட்டு போயிட்டோம். விட மாட்டேன், அடுத்த வாட்டி வருவேன் உன்னை வச்சுக்கிறேன்டா.